எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W academy. T N P S C தரப்புல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. இந்த வீடியோ பதிவில் T N P S C latest updates, press release, results எல்லா அப்டேட்டை பற்றியுமே நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிறைய அப்டேட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாநில நீதித்துறை பணியில் அடங்கிய உரிமையியல் நீதிபதி பதவிக்கான எழுத்துத் தேர்வு மற்றும் ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி உதவியாளர் சார்நிலை பணிகளில் அடங்கிய பதவிகள் நேர்முக தேர்வு பதவி. ஸோ தேர்வு முடிவுகள் தொடர்பான செய்தி வெளியீடு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. Assistant Director of Horticulture and Horticultural Officer, Tamil Nadu Horticultural Service, oral test mark. எனக்கு அதிரடி அறிவிப்புகள் மாதிரி இருந்துச்சுங்களா, அதை நான் அதனால தான் நான் அறி அதிரடி அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஏன்னா இவ்வளோ அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Civil judge, Tamil Nadu State Judicial Service, இதற்கான ஒரு டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Combined Civil Services Examination, so Group four சர்வீசஸ்க்கான final results கொடுத்துருக்காங்க. Combined Research Assistant in various subordinate service, Tamil Nadu Town and Country Planning and General Subordinate Service, அதற்கான ஒரு டெஸ்ட் ஒரு டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Executive Officer Grade four, Executive Officer Grade four, Group eight Services, Tamil Nadu Hindu Religious and Charitable Endowment Subordinate Service, அதற்கான ஃபைனல் ரிசல்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. Veterinary Assistant Surgeon, so Tamil Nadu Animal Husbandry Service, அதற்கான ஃபைனல் ரிசல்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இத்தனை அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. மகிழ்ச்சியாக அடுத்தடுத்த அறிவிப்புகள் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்தடுத்த பல முக்கியமான அறிவிப்புகளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதில் மிக முக்கியமாக குரூப் ஃபோர் அறிவிப்பு, அதே போல் குரூப் டூ மைன்ஸ் ரிசல்ட்ஸ், அப்புறம் குரூப் டூ, அப்புறம் குரூப் ஒன் எல்லாமே எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். So let's hope positively. இதே போல் அடுத்ததான் இப்போ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வெயிட் பண்ணிருக்கோம். பட் டக்குன்னு ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கோம், குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ்ட் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கும்ல யோசிக்கும் போது. அதுதான். ஓகே ஓகே ஸோ இதுக்கப்புறம் புதுசாக படிக்க ஆரம்பிக்க போகிறேன் சார் அப்படின்னு கைடன்ஸ்லாம் அதை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நான் ஒன் பைனா ஒன் பைனா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து நான் அப்டேட் பண்ணி கொடுத்துறேன். ஆல்ரெடி கொடுத்தாச்சுங்க, பட் இருந்தாலும் நான் அப்டேட் பண்ணி கொடுத்துறேன். நம்ம சேனலில் தினமும் டிஎன்பிஎஸ்சி குவிஸ் வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்க. தினம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கேள்வி, பத்து கேள்வின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து கேள்வி உங்களால் வந்து அட்டன் பண்ண முடியுதா, அதை வந்து பத்துக்கு பத்து எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. அதில் வந்து ஆன்சர்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் அது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கோம். அதுமாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.